அந்த வீட்டின் சத்தம். வாசிப்பது கவியழகி. தஞ்சையின் மையப்பகுதியில் இருக்கும் ஒரு குக்கிராமம். அங்கு அனைத்து வீடுகளையும் விட பண்ணையின் வீடு பெரியது. ஆனால் அங்கு அனைவரும் செல்ல பயந்து இருந்தனர். அப்பொழுது கல்லூரியின் படிப்பு ப்ராஜெக்டுக்காக அங்கு கவின், சரண், அருண் என மூவரும் சென்றிருந்தனர். அந்த ஊரை சேர்ந்தவர் முதியவர். பண்ணை வீட்டுக்கு மட்டும் செல்ல வேண்டாம் என்று அவர்களை எச்சரித்தார். சரண் ஆர்வமாக ஏன் என்றான். அதற்கு முதியவரோ அங்கு இரவு பனிரெண்டு மணிக்கு ஒரு பெண்ணின் குரல் மட்டும் கேட்டுக்கொண்டே இருக்கும். அதற்கு பயந்து ஊர்க்காரர்கள் யாரும் அங்கு செல்ல மாட்டார்கள் என்று சொல்லி முதியவர் சென்றார். அருண் ஆர்வமுடையவன். அவன் உடனே அங்கு சென்று பார்ப்போம் என்றான். அதனால் மூவரும் அவ்வீட்டை நோக்கி நடந்தார்கள். கதவை திறக்கும்போது கதவின் சத்தம் காதை கிழித்தது. உடனே கவின் சிரித்துக்கொண்டே பேய் வீடு என்றவுடன் கதவும் பயமுறுத்துகிறது என்றான். மாடியில் பெண்ணின் சிணுங்கல். மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். அது வெளியே உள்ள சத்தம் என்றான் அருண். பின்னர் மாடியில் மூவரும் கை விளக்குகளுடன் மேலே ஏறினர். ஒரு பெண்ணின் தாலாட்டு சத்தம் வெளியே கேட்குதா என்று எட்டி பார்த்தனர். இல்லை, அது அவர்களுக்கு பின்னால் இருந்து வந்தது. அனைவரும் திரும்பி பார்த்தபோது அங்கு குழந்தையின் தொட்டில். அதில் ஒரு பொம்மை ஒன்று படுத்திருந்தது. பொம்மையை பார்த்த இவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. மீண்டும் தொட்டிலை பார்க்கும்போது அங்கு பொம்மை இல்லை. இவர்களுக்கும் இப்பொழுதுதான் பயம் எட்டி பார்த்தது. கீழே விரைவாக இறங்க நினைத்தவர்களுக்கு பெண்ணின் கோபமான குரல், என் குழந்தையை நீங்கள் எழுப்பிவிட்டீர்கள் என்று. அவர்கள் பயத்தின் உச்சிக்கே சென்று விட்டனர். பின்னர் அந்த இடம் நிசப்தமானது. விடிந்தவுடன் ஊர் மக்கள் அனைவரும் வீட்டின் முன் நின்று பார்த்து கொண்டிருந்தனர். மூவரின் சடலத்தையும் மீண்டும் அந்த வீட்டின் நின்று பார்த்து கொண்டிருந்தனர். மூவரின் சடலத்தையும் மீண்டும் அந்த வீட்டின் சத்தம் தொடங்கியது. இது போன்ற கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன கதை பிடிச்சிருக்கதோ அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்காக.